மூன்று நாள் ஜிம்முக்கு போனீங்க, நாலாவது நாள் டிராப் ஆகிடுச்சு. புத்தகம் ஆரம்பிச்சீங்க, ஆனா முடிக்கவே முடியல. அதாவது பழக்கத்தை ஆரம்பிக்கிறோம், ஆனா தொடர முடியல. இது எல்லாருக்குமே நடக்கணும் விஷயம்தான். இது உங்கள் தவறு கிடையாது, உங்கள் செயல்முறைதான் காரணம். அதாவது பழக்கம் தவறுவதற்கு காரணம் உங்கள் மன வலிமை குறைவு அல்ல, பழக்கத்தில் பிளான் இல்லாததே காரணம். ஒரு பழக்கத்தை நீங்க ஒவ்வொரு நாளும் செய்யணும்னா அதுக்கு ஒரு ஆங்கர் வேணும். ஆங்கர் என்றால் என்ன? உங்கள் டெய்லி வழக்கத்தில் ஏற்கனவே இருக்கும் ஒரு சிம்பிள் விஷயம். உதாரணமாக காலையில Brush பண்ணி முடிஞ்சதும் ஐந்து push-ups செய்வது, Coffee குடிக்கிறப்போ எழுதுற வேலைகளை செய்வது போன்றவை. அதாவது பழைய பழக்கத்துடன் புதிய பழக்கத்தை சேர்த்தால் அது எளிதாக பழக்கமாக மாறும். மேலும் நீங்க பழக்கத்தை தொடங்குவது மட்டுமில்ல, அந்த பழக்கத்தோட ஒரு ஐடென்டிட்டி உருவாக்கணும். எடுத்துக்காட்டாக, நான் தினமும் பத்து பக்கம் புத்தகம் படிக்கணும். இது ஜஸ்ட் ஒரு டார்கெட் மட்டும் வைத்து ஆக்ஷன் பிளானை செய்வது. ஆனால் நான் ஒரு ரீடர் என்ற எண்ணத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இது உங்கள் அடையாளமாக ஆகும். நீங்கள் ஒரு பழக்கத்தை ஆக்ஷனா பாக்குறீங்கன்னா அதை தவற விட வாய்ப்பு அதிகம். ஆனா அந்த பழக்கத்தை உங்கள் அடையாளம், ஐடென்டிட்டியாக மாற்றினா அது உங்களை விட்டு விலகாது. நீங்கள் இதை கடைபிடிப்பீர்களா? கமெண்ட் பண்ணுங்க, எஸ் ஆர் நோ. மேலும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் புது டிப்ஸோட அடுத்த ஷார்ட்ஸில் சந்திக்கிறேன்.